கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறெல்லாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். துர்காவுக்கு பார்த்துருக்கிற மாப்பிள்ளை செல்வமும் அவங்க குடும்பமும் வந்திருக்காங்க. சாமுண்டேஸ்வரி கிட்டேருந்து பேசி பேசி எவ்வளோ வாங்க முடியுமோ இந்த வாட்டி பத்து பவுன் செயின் கிட்ட வந்து வாங்கிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டே இருக்காங்க. இதில் என்ன ஒன்று விஷயம் நடந்துச்சுன்னா, சாமுண்டேஸ்வரி பீரோவை திறந்து அவங்க முன்னாடியே ஒரு செயின், எந்த செயின் பிடிச்சிருக்கோ செலக்ட் பண்ணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அங்கே கிலோ கணக்கில் தங்கம் இருக்குது. இதை பார்த்த உடனே அவங்க சாதாரண ஒரு செயினுக்கு ஆசைப்பட்டுட்டு இருந்தவங்க இந்த பீரோக்குள்ளே இருக்கிறது எல்லாமே வேணுங்கிற மாதிரி நினைக்கிறப்ப பந்தக்கால் நடுறதுக்காக வாசலுக்கு வந்து ஒட்டுமொத்த குடும்பமும் போகிறாங்க ஒரு செயினை வந்து வாங்கிட்டு. அப்பன்னு பார்த்து நடிக்க வந்த அப்பாவும் அம்மாவும் வந்து பேசுகிறாங்க. ஏய் நீ உள்ளே போயிட்டு வேலை இருக்கிற மாதிரி வந்து நடி, அப்பன்னு பார்த்து சோப்பை வச்சு சாவியை கரெக்டாக எடுத்துகிட்டு வந்துடு, அதுக்கப்புறம் அதே போல் செஞ்சு நம்ம பீரோவில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடலாம், நம்ம சீக்கிரம் வந்து செட்டில் ஆயிடலாம், என்ன சொல்கிற, சூப்பர் ஐடியாயா நான் ரெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டு சோப்பு எடுத்துகிட்டு அப்படியே அவங்க காரியத்தை சாதிக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. குருக்கள் வந்து கேட்குறாங்க, பந்தக்கால் நடணும், எங்கே போனாங்க சம்மந்திங்க ரெண்டு பேரும்? கார்த்திக்கு ஒரே சந்தேகமாக போச்சு. நம்ம எல்லாரும் இங்கே இருக்கோம், போன வாட்டி வந்தப்போ செக்கு தரேன் செக்கு தரேன்னு சொல்லி அஞ்சு ரூபா வாங்கிட்டு போனாங்க, இந்த வாட்டி பத்து பவுன் செயின் கிட்ட வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஒவ்வொரு வாட்டி வரப்பையும் அஞ்சு ரூபா ஆறு ரூபான்னு பில்லு போட்டுக்கிட்டே போகிறாங்களே, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நம்ம ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி கார்த்தி வந்து யோசிச்சுட்டு அங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்கிறப்ப, என்னடி யாராவது வந்துட போகிறாங்க நம்ம தேடி, நீ எடுத்தியா இல்லையா, எடுத்துட்டாங்கன்னு சொல்லி டக்கு டக்குன்னு சாமுண்டேஸ்வரி ரூம்லேருந்து வெளியில் வந்து வராங்க. அப்பன்னு பார்த்து நம்ம கார்த்தி வந்துடுறாங்க. எங்கே போனீங்க, உங்களை ஆளக்காணுமே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நாங்கள் இங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம், அவளுக்கு முடியல அதனால தான் உட்காந்துட்டு வந்தாங்கிற மாதிரி என்னென்னமோ சொல்லி சமாளிக்கிறாங்க. ராஜா வந்து எதுவுமே கேட்காம அப்படியே வந்து கேஷுவலாக நிற்கிறாங்க. இவங்க இங்கே இருக்காங்க, சாமுண்டேஸ்வரி ரூம் பக்கம் போயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ரூமில் எதுவும் குறையுதான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சாவியை வந்து தொட்டு பார்க்குறாங்க. சாவி கொஞ்சம் வித்தியாசமாக வளவலன்னு இருக்குங்கிற விஷயத்த வந்து நோட் பண்ணுறாங்க. சரி பார்க்கலான்னு சொல்லிட்டு சாவியை வச்சுட்டு அப்படியே இங்கேருந்து வந்துடுறாங்க. பந்தக்கால் நட வேண்டிய இடத்துல அப்படியே நடலான் இருக்கிறப்ப துர்கா வந்து அதிரடியாக ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்க. யாரையும் நம்பி நான் இல்லை, நான் என்னோட சொந்த அறிவை மட்டும்தான் நம்பி இருக்கேன்னு சொல்லி செல்வம் ஆல்ரெடி காதலிக்கிறாங்க ஒரு பொண்ணுன்னு சொல்லி ட்ராமா ஆடுறதுக்காக துர்கா ஒரு பொண்ணை வந்து வர சொல்லியிருக்காங்க. அப்படியே வேக வேகமாக வந்து வராங்க. அந்த இடத்துல வந்த உடனே அப்படியே வந்து பேசுகிறாங்க. மேடம், இந்த பந்தக்கால் நடுற ஃபங்க்ஷன் நடக்கவே கூடாது, என் வாழ்க்கையை நீங்கள் தான் காப்பாற்றுறோம். ஏண்டி என்னடி நினச்சிட்டு இருக்கேன்னு சாமுண்டீஸ்வரியோட தங்கச்சி வந்து ஆவேசமாக பேசுகிறாங்க. ஏன்னா அவங்க ஏற்பாடு பண்ண மாப்பிள்ளையாச்சே இது, அதனால அவங்க வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க.
நீ யாரடி, உன் வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கும் எங்கள் வீட்டில் நடக்கிற விசேஷத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லும்போது மயில் வாகனம் வந்து பேசுகிறாங்க. ஒரு நிமிஷம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம்னு சொன்னோன்னே, செல்வம் இருக்காருல்ல, நீங்கள் உங்களுக்கு துர்காவுக்கு பார்த்த மாப்பிள்ளை, அவர் என்ன தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அட பாவி, வாழ்க்கையே செட்டில் ஆகிற அளவுக்கு நடக்கும்னு நினச்சா இவன் என்ன அல்பத்தனமாக வந்து நடந்துக்கிறானேன்னு சொல்லி செல்வத்தை எல்லாரும் பார்த்து முறைக்கிறாங்க. என்னப்பா இது எல்லாம் நடக்குமா நடக்காதா, எனக்கு ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி மயில் வாகனமும் ராஜாவும் யோசிக்கும் போது, தெரியலங்க, இது நம்ம செஞ்ச சதியா இல்லை உண்மையிலே நடந்திருக்கான்னு தெரியல. செல்வத்தை பார்த்தா காதலிச்சிருப்பாருன்னு எனக்கு சரியாக வந்து தோணவே இல்லை, அவர் தைரியமாக தான் இருக்கார். அப்புறம் வேற என்னம்மா அப்படின்னு சொல்லி செல்வம் வந்து கேட்குறாங்க. என்ன தம்பி இப்படியெல்லாம் உன்னை பற்றி கேள்விப்பட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு உனக்கெல்லாம் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி தர முடியாதுன்னு சொல்கிறாப்புல நம்ம ராஜராஜன். சார் அமைதியாக இருங்க சார். சரி உன்னை நான் லவ் பண்ணேங்கிறதுக்கு என்ன காரணம் இருக்குது சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா கடைசி நேரத்தில் என்னென்னமோ வந்து சொல்லிகிட்டு இருக்க, என் மனசை வந்து கஷ்டப்படுத்தாத, நீ யார் முதல்ல, உன் பேர் என்ன சொல்லு. சரி நான் எந்த இடத்துல வேலை பார்க்குறேன் அதை சொல்லு, நான் எந்த இடத்துல உன்னை சந்தித்தேன், ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லு, அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கலான்னு சொன்னோன்னே அந்த பொண்ணு வந்து அமைதியாயிட்டாங்க. சந்திரா இதான் சாக்குன்னு சொல்லிட்டு அடுக்கடுக்காக வந்து சந்திரா சூப்பராகவே கேள்வி கேட்பாங்க, இவ பொய் சொல்கிறாங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு, அக்கா நான் பார்த்துருக்கிற மாப்பிள்ளைய யாரோ ஒருத்தவங்க விரட்டணும்னு முடிவு பண்ணிட்டாங்க, அதனால தான் இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்கிறாங்க. என் மாப்பிள்ளை கேட்டிருக்காருல்லம்மா, இது மாதிரி நீ கூட்டத்தில் வந்து சொல்லிட்டேன்னா நாங்கள் சந்தேகப்பட்டிருப்போம்மா, உனக்கும் என் மாப்பிள்ளைக்கு என்ன சம்பந்தம், லவ் பண்ணியிருக்கோங்கிறல்ல, என்ன விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ வந்து காட்டுறாங்க. சரிங்க ஃபோட்டோவில் இருக்கிறது நானே நானே ஒத்துக்கிறேன் அப்படின்னு அந்த இடத்துல மாப்பிள்ளை வந்து சொல்கிறாப்புல. சரி என்னோடய ஃபோன் நம்பர் என்ன சொல்லு பார்ப்போன்னொன்னே ஃபோன் நம்பர் வந்து சொல்கிறாங்க. உடனே அந்த இடத்துல மாப்பிள்ளை வந்து பேசுகிறாரு செல்வம், மேடம் இந்த ஃபோனை நான் இப்போ தான் வாங்கியிருக்கேன், பல வருஷமாக அந்த ஃபோனுக்கு தான் இவ பேசுனேன்னு சொல்லி ட்ராமா ஆடிக்கிட்டு இருக்கா பாருங்கன்னு சொல்லி சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து சொன்னோன்னே, அதுதானே புது நம்பர் எப்படி வந்து நீ சொல்ல முடியும், பழைய நம்பர் தானே நீ சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க. உடனே யார் சொல்லி இங்கே வந்த, எனக்கு கண்டிப்பாக தெரிஞ்சே ஆகணும், என்ன நான் இது வரைக்கும் எந்த பொண்ணையும் காதலிச்சதே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அந்த மாப்பிள்ளை வந்து சொல்லும்போது, என்னப்பா அவன் இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக இருக்கான் தெரியலையே, இது எல்லாம் துர்கா வந்து அவசரப்பட்டு எதுவும் ஆல்ரெடி கூட்டிகிட்டு வந்திருக்கா போல இருக்குன்னு சொல்லிட்டு மயில் வாகனம் வந்து பக்கத்துல இருந்து, துர்கா இதெல்லாம் உன்னோட வேலையா? ஆமாம் மாமா என் ஃப்ரெண்டை தான் வந்து கூப்பிட்டு வந்தேன், அதனால தான் இப்படியெல்லாம் நடந்திருக்குன்னு சொன்னோன்னே, சரி சரி அந்த பொண்ணு அட்ரஸ் மாதிரி இங்கே வந்திருப்பான்னு நினைக்கிறேன், அதே எப்படிப்பா அட்ரஸை மாதிரி செல்வத்தை தான் காதலிக்கிறேன்னு சொல்ல முடியும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க வேற எதுக்காக வந்திருப்பாங்க, சரி சரி அதான் பொய்ன்னு தெரிஞ்சிச்சுல இங்கேருந்து போமா அப்படின்னு சொல்லும்போது, அது எப்படிங்க போக முடியும், என் பையனுக்குன்னு எப்படியெல்லாம் மரியாதை இருக்குது, உங்கள் குடும்பத்தில் நாங்கள் சம்மந்தம் பண்ணுறது யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து பிடிக்கல ஆரம்பத்துலேருந்து, அப்படி இருக்கும்போது எங்கள் பையன் மேலே பழி போடுற மாதிரி நடந்துச்சுன்னா இதில் யாரோ ஒருத்தவங்க சதி செய்கிறாங்க, உங்கள் குடும்பத்தில் சம்மந்தம் பண்ணுறது பிடிக்கலன்னா சொல்லிடுங்க, நாங்களே விலகி போயிடுறோம், எங்களை கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்தாதீங்க. இந்த கூட்டத்தில் இருக்கிற யாரோ ஒருத்தர் சொல்லி தான் இந்த பொண்ணு வந்திருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் ஆகுனா எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன் தெரியுமா, என்கிட்டயே வந்து சதி செய்யலைங்களா அப்படின்னு சொல்லி மூஞ்சிக்கு நேராக வந்து சொல்கிறாங்க. அப்போனா இந்த பொண்ணுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லாமல் செஞ்சிருக்காளாங்கிற மாதிரி கரெக்டாக கேட்ட உடனே, தம்பி இவ்வளோ நேரம் இவன் பிஸ்னஸ் மேன்னு என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலன்னு மயில் வாகனம் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இப்போ எனக்கு நல்லாவே புரியுது, இவன் கணக்கு செமையாக வந்து போட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மயில் வாகனம் யோசிக்கிறப்ப, தப்பு நடந்துச்சு சம்மந்தி, இனிமேட்டு நாங்கள் உங்களை நம்புவோம், நம்பி தானே ஆகணும், வேறு வழி இல்லையே அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சிக்கிட்டு, சரி இன்னொரு வாட்டி இது மாதிரி நடந்துச்சுன்னா எங்களுக்கு எதுவுமே வேணாம், டேய் அந்த செயினை கழட்டுறா, இப்பயே நம்ம இங்கேருந்து போகலான்னு சொல்லிட்டு பில்டப் கொடுக்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அவன் அப்படி தான் சொல்லுவான் ஆனால் செய்ய மாட்டான்னு சொல்லிட்டு அப்படியே இந்த நிச்சயதார்த்தத்தை நல்லபடியாக வந்து பந்தக்கால்லாம் ஃபங்க்ஷன்லாம் முடிச்சிடுறாங்க. அந்த இடத்துல துர்காவை கூட்டிகிட்டு தனியாக வந்து போகிறாங்க. கார்த்தியும் மயில் வாங்கினோம் ரேவதியிலேருந்து எல்லாரும் நாங்கள் தான் பார்த்துக்குறோன்னு சொன்னல, நீ ஏற்பாடு பண்ண ஆள் தானே? ஆமாம் மாமா, நான் ஏற்பாடு பண்ண ஆள் தான். கடைசியில் அவங்க இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக பேசுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. செய்யாத ஒரு விஷயத்த ஒருத்தவங்க மேலே பழி போட்டால் அவங்க இந்த அளவுக்கு தான் தைரியமாக வந்து பேசுவாங்க. அவங்கள எப்படி விரட்டணும்னு நல்லாவே தெரியும். அவங்க பணத்துக்காக ஆசைப்படுறாங்க, அவங்க பணத்துக்காக வேஷம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்று ஏதாவது ஒன்று கிடச்சிச்சின்னா எடுத்துகிட்டு போயிடலான்னு கூட யோசிக்கிறாங்க. அதனால் நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். நீ தைரியமாக இரு, நான் அவங்கள சிக்க வைக்கிறேன், தேவையில்லாமல் நீ அவங்கள நம்பிக்கையை வளர்க்குற. சாமுண்டேஸ்வரி முன்னாடி இப்போ நம்ம ஏதாவது ஒன்று நிரூபித்தாலும் இதை பொய்யின்னு கூட சொல்லுவாங்க. அதனால் அவசரப்பட்டு எதுவும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காத, எங்களுக்கு தெரியாதா உன் வாழ்க்கையை எப்படி காப்பாற்றணும்னு அப்படின்னு சொல்லும்போது, ஏய் அதான் ராஜா இருக்காருல்ல, அப்படி இருக்கும்போது அவர் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மயில் வாகனம் முன்னாடி, டே கார்த்தி ஏதாவது ஒன்று பண்ணுடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிட்டு போகிறாங்க. மயில் வாகனத்துக்கு தூக்கி வாரி போடுது. என்னப்பா உன்னை கார்த்திங்கிறா, அவளுக்கு முன்னாடியே தெரியுமா, ஏன் ஃபோன் அடித்து பேசுனது கூட எனக்காக தான் ஏகப்பட்ட வாட்டி வந்து தடுத்துக்கிட்டு இருக்கா, அப்புறம் என்னப்பா இவ்வளோ விஷயமும் உன் பொண்டாட்டிக்கு வந்து தெரிஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் ஆமாம் எல்லாம் தான் தெரியுது, டெய்லி என்னை போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, சரி நடக்கட்டும் நடக்கட்டும், இதுவும் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிச்சுட்டே அப்படியே வந்து மயில் வாகனம் மட்டுக்கும் போகிறாங்க. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்குது, இனிமேட் நம்ம என்ன தான் வந்து இந்த குடும்பத்து மேலே பழி போட்டு பேசினாலும் அன்றைக்கி இது மாதிரி தான் நடந்துச்சு, எங்கள் குடும்பத்து மேலே தப்பு இல்லைன்னு திருப்பி முதலேருந்து இவங்க ஆரம்பிப்பாங்களே, இதுக்கு என்ன பதிலடி கொடுக்கறதுன்னு தெரியாமல் கார்த்தியும் ஒரு பக்கம் மயில் வாகனமும் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குன்னு கார்த்தி வந்து அப்போ தான் அந்த சாவி விஷயத்தை வந்து யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. எப்படியோ நீ இந்த கல்யாணம் வேணான்னு சொல்லிடுவேன்னு நினச்சேங்கிற மாதிரி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பேசுகிறாங்க. நான் ஏண்டி வேணான்னு சொல்ல போகிறேன், வேணான்னு சொல்லிட்டா அவங்களுக்கு நட்டம் இல்லை, நமக்கு தான் நட்டம். கல்யாணம் முடியறதுக்குள்ளே நம்ம எப்படி இருந்தாலும் வந்து இந்த சாவியை ரெடி பண்ணிவிட்டு அப்படியே அங்கே இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடணும், அதுதான் என்னோட திட்டங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.